அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நாலு நாள் ஆகுது வீடியோன்னு ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டேன். ஆனால் நான் பேசி இன்னைக்கு நாலு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆகுது உறவுகளே உங்கள்கிட்ட பேசல. அதான் இன்னைக்கு சரி கொல்லைக்கு நேற்று ஒரு ஒரு கொல்லை வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு தண்ணி ஊற்றுற வயசு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன். அதான் வந்து வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அப்பயும் கொல்லை வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போனேன். சொல்லு சொன்னேன் பாருங்க, கம்மா இதில் கீழே கண்டென்ட்டில் கொடுத்துருக்கேன். வந்து இங்கே பாருங்க உறவுகளே, நேற்றுக்கு நேற்றுக்கு தான் நேற்றுக்கு நைட்டு போ வீட்டுக்கு போகக்குள்ள தான் இது எல்லாத்தையுமே கழுவிட்டு போனேன். அதுக்குள்ளே இந்த கோழி குஞ்சு எல்லாம் அப்படியே வெறும் மண், அநியாயத்துக்கு மண் உறவுகளே. எப்பா சி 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 எப்படி தான் கழுவுனாலும் சரி தான் உடனே உடனே மண் போட்டுடுது. எப்படி தான் இந்த தண்ணியெல்லாம் அழுக்காகுமோ தெரியல, அவ்வளோ மண் உறவுகளே. நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே சாப்பாடு? எங்கள் வீட்டில் காலைல வந்து தோசை, அப்புறம் தோசைன்னா பொட்டுக்கடலை சட்னி வச்சேன் காலையில். மதியத்துக்கு சாப்பாடு செய்யணும். எங்கள் ஊரில் வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு உறவுகளே. எங்கள் ஊரில் வந்து திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் வந்து இன்னைக்கு ரெண்டாம் நாள் மூணாம் நாள் திருநா. இன்னைக்கு எங்களுடைய ஒவையன்னு சொல்லுவாங்க உறவுகளே. அதுக்கு நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் கொண்டக்கடலை வேவிக்கணும், அப்புறம் மாவிளக்கு போடணும். நம்ம சாமிக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அது இன்னைக்கு நம்மளுடைய விருப்பம். இன்னைக்கு என்ன வேணால் செய்யலாம். செம் ஐயனார் தான், ஐயனார் சாமி தான், கரந்தை ஐயனார் சாமி பேர் வந்து சாமி ஊர்வலம் இன்னைக்கு. இன்னைக்கு எங்களுடைய அவங்கவுங்க அவங்கவுங்க கேங்குக்கு அவங்கவுங்களுடைய கொத்துக்கு ஒரு ஒரு நாள் படைக்கிற மாதிரி எங்கள் ஊரில் அந்த மாதிரி. உங்கள் ஊரில் எப்படின்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்து நாங்கள் படைக்கிறது. அதான் காலையில் வீடெல்லாம் கழுவி விட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் உறவுகளே. முடிச்சுட்டு இப்போ காலையிலே கொல்லைக்கு வந்தேன். அப்புறம் இது யார் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இந்த தண்ணியெல்லாம் கழுவினா கழுவி ஊற்றலை. வந்து உங்கள்கிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசுவோம், கொஞ்ச நேரம் பேசுவோம் அப்படின்ட்டு தான் இப்போ வீடியோ ஆன் பண்ணேன். இது எல்லாத்தையுமே கழுவி கழுவிட்டு தீனி நேற்று தள்ளி கொட்டுனது இருக்குது டப்பாவில். இப்போ நான் சாயங்காலம் கொட்டுற வேலை தான். இது எல்லாத்தையுமே வந்து கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேலு இந்த இந்த இதெல்லாம் காலால் நெல்லுக்குன்ற மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி கிண்டி உறவுகளே கிண்டி விட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்புற வேலை தான். வீட்டுக்கு கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு செய்யணும். அப்புறம் வந்து மதிய மதிய சாப்பாடுன்னு செய்யலை, மதிய சாப்பாடு செய்யணும். அப்புறம் கொண்டக்கடலை வேவிக்கணும், மாவிளக்கு பிடிக்கணும். செம்ம வேலை இருக்கு உறவுகளே. வந்து நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? அவ்வளோதான் உறவுகளே. இது ஃபுல்லாகவே கழு இது ஃபுல்லாகவே கழுவணும். இன்னும் லைட் நேரத்தில் ஒன்றுமே நேரத்தில் இப்போ தான் உறவுகளே நான் கொல்லைக்கே வந்தேன். இங்கே பாருங்க உறவுகளே, நேற்று தான் நான் கழுவிட்டு போனேன்னு சொன்னேன் பாருங்க. அங்கே பாருங்க, நேற்று நைட்டு தான் கழுவிட்டு போனேன். அங்கே பாருங்க உறவுகளே, எவ்வளோ தண்ணி அழுக்கு தண்ணி பார்த்தீங்களா? எப்படி தான் நம்ம கழுவுனாலும் ஒரு பத்து நிமிஷம் தான் அது உடனே மண்ணாக்கிடுது. உடனே மண்ணு, உடனே மண்ணு, உடனே மண்ணு. ஒரு நாளைக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்து இந்த மாதிரி நம்ம சுத்தம் படுத்தணும்.
ஒரு டைம் காலை டைம் மட்டும் நம்ம வந்து இது மாதிரி தேய்ச்சி கழுவிடணும். சாயங்கால டைம் வந்து நம்ம சும்மா அலசி ஊற்றினா போதும். இங்கே பாருங்க உறவுகளே, இங்கே பாருங்க, இவ்வளோ தண்ணி அழுக்கு. இந்த மாதிரி இது கொட்டை ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணணும் உறவுகளே. க்ளீன் பண்ணிட்டு இந்த இதெல்லாம் நீ கிண்டி விட்டா வேலை முடிஞ்சிடும். வேலை முடிஞ்சிச்சா அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் உறவுகளே.